ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இந்த briyani அபிராமி கேஸ் தான் வந்து ரொம்ப வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசின ஒரு ஆடியோக்களுமே வந்து வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்குது. ஸோ நானுமே இந்த வழக்கினுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து நேற்று தான் படித்தேன். மொத்தம் இரநூறு பக்கத்துக்கு வந்து அருமையான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. நான் படித்த விஷயங்களையும் இதுலேருந்து தெரிந்து கொண்ட விஷயங்களையும் தான் உங்களுக்கு இன்னைக்கு ஷேர் பண்ணலாம் இந்த வழக்கை பற்றி அப்படின்றதுக்கான தான் இந்த வீடியோ. அதாவது இந்த வழக்குக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வழக்கினுடைய தன்மை என்னன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். ஃபேக்ட் ஆஃப் the case என்னன்னா, அதாவது இந்த குன்றத்தூர் பகுதியில வந்து விஜய் அபிராமி என்கிற தம்பதிக்கு வந்து அஜய் என்கிற ஆறு வயது மகனும் கார்னிகா என்கிற நாலு வயது மகளும் வந்து இருக்கிறாங்க. இந்த அம்மா அபிராமின்றவங்க பாத்தீங்கன்னா ஒரு மீனாட்சி சுந்தரம் என்கிற briyani கடை நடத்தும் ஒரு நபரிடம் வந்து ஒரு கள்ள தொடர்பு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இவருடைய கணவர் வந்து கேட்டிருக்கிறாரு. இந்த அம்மா போயிட்டு அந்த briyani கடை உரிமையாளர் வீட்டுல போய் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க சொந்தக்காரங்க இந்த குழந்தைய வந்து அடையாளம் காட்டினதுனால போயிட்டு குழந்தைகளை குழந்தைகளோட சேர்ந்து அந்த அம்மாவை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்துட்ட பிறகுதான் இந்த இன்சிடென்ட் அதுக்கப்புறம் நடக்குது. குழந்தைகள் வந்து தடையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருவருமே பேசிட்டு அந்த குழந்தைகளை கொன்னுட்டா நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது, குழந்தைகள் தான் எங்க வந்தாலுமே வந்து கேள்விக்குறியா இருக்கிறாங்கன்றதுனால அந்த ரெண்டு குழந்தைக்கு வந்து பால்ல தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துட்டு அந்த குழந்தைகள் இறந்துடுது. இந்த அம்மாவும் ஓடி போயிடுறாங்க. அவரோட கையும் களவுமா பிடிச்சிட்டு போலீஸ் வந்து ரிமாண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் கேஸ் நடக்குது. இந்த இன்சிடென்ட் எப்ப நடக்குதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. இருபத்தி ஒன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு போலீசார் வந்து சார்ஜ் ஷீட் வந்து நீதிமன்றத்துல பதிவு செய்யறாங்க. இந்த எதிரிகள் மீது என்னென்ன சட்டப்பிரிவுகள் போடுறாங்கன்னா three nought two, one nought nine, one twenty B ஐபிசிக்கு கீழே ஒரு வழக்கு பதிவு செய்யறாங்க. இந்த த்ரீ not two வந்து பாத்தீங்கன்னா கொலை குற்றம் செய்தா என்ன தண்டனையோ அதை சொல்ற சட்டப்பிரிவு. இந்த ஒன் டுவெண்ட்டி பி பத்தி பாத்தீங்கன்னா இந்த சதி திட்டம் தீட்டினாங்கன்னா என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை சொல்ற சட்டப்பிரிவு. இந்த ஒன் not nine உடந்தையாக இருந்தால், ஒரு குற்றம் செய்வதற்கு உடந்தையாக இருந்தால் என்ன தண்டனையோ அதை சொல்ற சட்டப்பிரிவு தான் இது. ஸோ இதன் கீழே தான் வந்து அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்குறாங்க, தீர்ப்புமே கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்குல மொத்தம் இருபத்தி அஞ்சு சாட்சிகள் வந்து அரசு தரப்புல வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு சான்றாவணங்கள் குறியீடு செஞ்சிருக்கிறாங்க. அரசு தரப்புல எட்டு சான்று பொருட்கள் குறியீடு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி எதிரி தரப்புல வந்து பாத்தீங்கன்னா ஆறு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு இருபத்தி ஆறு சான்றாவணங்கள் வந்து குறியீடு செஞ்சிருக்காங்க. இந்த வழக்குல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது ஐ விட்னஸ் யாருமே கிடையாது. ஐ விட்னஸ் இல்லாம ஒரு கொலை வழக்குல இவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா அரசு தரப்புல வந்து சூழ்நிலை சாட்சியங்கள் அடிப்படையில இந்த வழக்கை வந்து நீதிமன்றத்துல நிரூபிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலை சாட்சியங்களை பொறுத்து இந்த அரசு தரப்புல என்னென்ன விஷயங்கள்லாம் நிரூபிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவங்க இரண்டு பேருக்குள்ள இருந்த கள்ள தொடர்பு அப்படின்ற ஒரு விஷயங்களை நிரூபிக்கணும். அதே மாதிரி இவங்க ஓடி போயிட்டு இவங்களை அந்த ஸ்பாட்ல வந்து பிடிச்சி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயங்களை வந்து இவங்க வந்து ப்ரூவ் பண்ணணும். அதே மாதிரி இந்த வழக்குல முக்கியமா பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, எதிரி தரப்புல கடுமையான ஒரு ஆர்குமெண்ட் வச்சிருக்கிறாங்க. நிறைய கான்ட்ரடிக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலுமே இந்த நீதிபதி தெளிவா ஒரு கொலை வழக்குல ஒரு மருத்துவருடைய சாட்சியும் ஒரு நிபுணருடைய சாட்சியும் வந்து எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம்ன்றது இந்த வழக்குல தெரிஞ்சிருக்கும். அதாவது அந்த நீதிபதி வந்து தெளிவா கேட்டிருக்கிறார், ஒரு ஆறு வயசு குழந்தை வந்து அது இயற்கையா இறக்கல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மருத்துவத்துல அந்த டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா தெளிவா என்ன மருந்துகள் அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அதனாலதான் இறந்திருக்காங்கன்றது தெளிவா அவங்க ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தைகள் அந்த மாத்திரைகளை தானே எடுத்து உட்கொள்ளும் அளவிற்கு வைத்து சென்றது யார் அப்படின்ற ஒரு டவுட் வருது. அந்த மாத்திரை எப்படி வந்துச்சு அங்க? தூக்க மாத்திரை நார்மலா ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம கண்டிப்பா தரமாட்டாங்க. அவ்வளவு மாத்திரை அங்க வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற விஷயங்களும், அந்த குழந்தை வந்து இயற்கைக்கு மாறாக இறக்கல, அதே மாதிரி இயற்கை பேரழிவுல இறக்கல அந்த குழந்தை, இந்த மருந்துகள் உட்கொண்டதுனாலதான் இறந்தது. அதே மாதிரி அந்த அம்மா அங்க இல்லை, அவங்களுடைய கள்ளக்காதலனோட ஓடி போயிட்டாங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அரசு தரப்புல வந்து தெளிவா நிரூபிச்சிருக்கிறாங்க. இதுதான் இந்த வழக்குல வந்து நடந்த விஷயங்கள். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன கருத்து தெரிஞ்சுக்கணும்னா, அந்த குழந்தைகள் என்ன பாவம் பண்ணுச்சு? உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப்னா நீங்க அந்த குழந்தைங்களை கொல்லாம போயிருக்கலாம். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நாட்டில் நடக்குது. இப்ப கூட போன வாரம் ஒரு நியூஸ்ல வந்து ஒரு பையன், ஒரு அவங்க அப்பா வந்து ஒரு ஆறு வயசு குழந்தைய கொன்னுட்டு அவருமே தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கிறாரு. உங்க ரெண்டு பேரும் பிரச்சனையில அந்த குழந்தைகளை வந்து நீங்க வந்து சாகடிக்கிறதோ அந்த குழந்தைகளை கொடுமைப்படுத்துறதோ ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம். இன்னைக்கு நாட்டுல நிறைய நடந்துட்டு இருக்கு. உங்க ரெண்டு பேரும் பிரச்சனையா தாராளமா நீங்க நீதிமன்றத்துல பேசி விவாகரத்து பெற்றுக்கொண்டு, இல்ல அந்த குழந்தையை யாரு பாதுகாக்கணுமோ, அந்த குழந்தைக்கு என்னென்ன செய்யணுமோ, சட்ட நடவடிக்கைகள் செய்யணுமோ, அதை நீங்க உரிய மாதிரி நீங்க செஞ்சு அந்த குழந்தைய பாதுகாத்து வளர்க்க வேண்டியதுதான் அந்த பெற்றோர கடமை. நீங்க விருப்பப்பட்டுதான் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, இல்ல விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணாலும் அதன் மூலமா ஒரு குழந்தை வந்துருச்சுன்னா அந்த குழந்தைய பாதுகாக்க வேண்டியது அந்த பெற்றோர்களுடைய கடமை. அந்த குழந்தைய வந்து வளர்ற வரைக்குமே அவங்கள பாதுகாப்புல வச்சுக்கிறது அவங்களுடைய கடமை. அதாவது பன்னெண்டு வயசுக்கு கீழே ஒரு குழந்தைய வந்து பராமரிக்காம அந்த பெற்றோர்கள் கீழே கவனிக்காம விட்டுட்டாலும் அந்த குழந்தைக்கு ஏதாவது அபாயம் ஏற்படுத்தினாலுமே புதிய பிஎன்எஸ் சட்டம் செக்ஷன் நைன்டி த்ரீ படி பார்த்தீங்கன்னா அவங்க மேல வந்து தண்டனை வாங்கி கொடுக்கலாம். இதுதான் வந்து அந்த சட்டப்பிரிவுமே சொல்லுது. ஸோ ஒரு குழந்தைய நல்லபடியா வளங்க, அப்படி விருப்பம் இல்லாத பட்சத்துல இந்த மாதிரி செய்யாதீங்க. இதற்காக ஒரு முன் உதாரண வழக்கு, ஒரு கள்ள தொடர்புல ஒரு குழந்தைகள் இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாடு முழுவதுமே வந்து ஒரு உலுக்கிய வழக்கு இது. ஸோ இன்னைக்கு அவங்க லைஃப்மே போச்சு, அந்த குழந்தைகள் லைஃப்மே போச்சு. இந்த தண்டனை கொடுத்த நீதிபதி வந்து கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கக்கூடாது.
காந்திகள், அதாவது ஒரு காந்தியடிகள் என்ன சொல்லியிருக்கிறாரோ அந்த விஷயங்களையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல உச்சநீதிமன்ற தீர்ப்புகளையுமே முன் வச்சு, ரெண்டு குழந்தை இறந்துருச்சு, மறுபடியும் இந்த ரெண்டு உயிரை எடுக்கிறதுனால மட்டும் அதற்கு தீர்வாகாது, சாகும் வரை இவங்க வந்து இந்த ஆயுள் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு முன் உதாரணமா இந்த வழக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சட்டங்களை தெரிஞ்சுக்கோங்க, சட்டங்களை தவறாக பயன்படுத்தாதீங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.